இந்தி நடிகருடன் காதலில் சமந்தா. அப்புறம் கார் பந்தயத்துக்கு தயாரான அஜித். வாரிசு நடிகர்களுக்கு பட வாய்ப்பா? கிருத்தி சனோன் விளக்கம். அதாவது இந்த கரையான் இருக்கு பார்த்தீங்களா, அது ஊடு கட்டும். ஊடுன்னா புத்து, அதில் வந்து பாம்பு இருக்கும். அப்படி தான் என்னைக்கு இந்த உலகத்தில் சினிமா வந்ததோ அன்னைக்கே வந்து கரையான் புத்தாய் போச்சு நாடு. கரையான் புத்து. அதில் வாழறவங்களாம் யார்? இந்த அயோக்கிய பயல்கள், திருட்டு அயோக்கிய பயல்கள் தான். நாடு கொட்டு கொட்டு போச்சு. அதே சினிமாவில் இருந்தவர் தான் இவர், எம்ஜி ராமச்சந்திரன். ஆ ஆமாம், ஜெருசலேமில் ஒரு இயேசுநாதர் தான், இந்தியாவில் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன். அவரையும் உலகம் பூரா இன்றைக்கும் வணங்குறாங்க, இவரையும் உலகம் பூரா இன்றைக்கும் வணங்குறாங்க. சினிமா இல்லாத ஒரு உலகம் வேண்டும் என்று வரம் கேளுங்கள், அப்பொழுது அந்த நாடு உருப்படும். கமிஷனு, காசு, சினிமா, லஞ்சம், அரசியல் அது உள்ளே இருந்து நாடு நாசமாக போச்சு. தமிழகத்தில் மூணு ஆண்டுகளில் ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது லட்சம் இலவச விவசாய மின் இணைப்பு, அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவலாக. ஐயோ, எங்கே போய் சொல்றது? ஏன் மிஸ்டர் பத்து ரூபா பாலாஜி, உங்கள் தம்பி கட்சிட்டாரா? ஆ, சந்தோஷமாக இருங்க. ஜோபுகளை வச்சுக்கின்னு, ஆ தோள் மேலேயே வச்சுக்கின்னு காணாமல் போச்சுன்னு சொல்லுவீங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆனால் நிறைய இந்த மாதிரி பொய் சொல்லாதீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கரண்ட்டு பில்லு ஒரு யூனிட்டு ரெண்டு ரூபாயே என்னமோ தான் இருந்தது. இன்றைக்கி எழுபது ரூபா. அதை விட கொடுமை, வீட்டை பூட்டிட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஊருக்கு போயிடலாம் பாருங்க. அவனுக்கு வந்து மாதத்துக்கு எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பில்லு அனுப்புறீங்க. அசிங்கமாக இல்லை? இங்கெல்லாம் ஜெயிலே செத்துருக்கணும் செந்தில் பாலாஜி அவர்களே. சரி, பொறுத்துருங்க, ஒரு நாள் நடக்கும். ஏங்க பிரிட்டிஷ்காரனை குறை சொல்கிறீங்கள? ஆ, அவன் எவ்வளோ நல்லவன்றத இப்போ தெரிஞ்சுங்க. ஏங்க ஒரு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பால பாலா ஒரு பெரிய கவர்ச்சி நடிகை, அழகு, உலகத்திலேயே அப்படி ஒரு அழகி இன்ன வரைக்கும் கிடையாது. அப்படி ஒரு அழகிங்க அவங்க. மேக்கப் எல்லா வேஷம் பெண்களை ஒரு நாற்பது பெண்களை வச்சு ட்ராமா குரூப் வச்சுருந்தாங்க. மதுரையில் பாவம் ஒரு ஓலை குடிசையில் இறந்து போயிட்டாங்க. அது பெரிய தர்மபிரபு, எவ்வளோ சம்பாரிச்சதெல்லாம் கோயிலுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பெரிய பெரிய பிரிச்சு பண்ணவங்க எம்ஆர் ராதா கூட அவங்க ட்ராமா பார்த்துட்டு தான் ரத்த கண்ணீர் வந்து அமைச்சாராம். சரி, அதை விடுங்க. அந்த அளவுக்கு உள்ளவங்க எப்படி செத்தாங்க? தர்மம் பண்ணி பண்ணி ஒரு ஓலை குடிசையில் மதுரையில் இறந்தாங்க. அவங்க பேர் பாலா, கூகுளில் போய் கேட்டு பாருங்க. சரியா? பிரிட்டிஷ்காரன் அந்த மாதிரி இருந்தாங்க. ரயில்வே ஸ்டேஷன் அது லோட்டு லோசுக்கு எல்லாம் இன்றைக்கி அவன் கொடுத்தது தான். அவன் இங்கே இருந்தால் பழைக்க முடியாது. ரெண்டாவது அவன் வந்து ஸோ இங்கேருந்து இவனுக்கு தொட்டுல அங்கே சண்டை, அதில் காசு இல்லை, அதனால் சரி போங்கடான்னு கூப்பிட்டு எல்லாருக்கும் வந்து ஓட்டு போட்டான். பிரிட்டிஷ்காரன் ரொம்ப நல்லவன்.
இப்போ பிரிட்டிஷ்காரன் நம்ம குறை சொல்கிறோம், அவன் எவ்வளோ நல்லவன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். ரெண்டு ட்ரெயின் அனுப்பிச்சிருக்காங்க ரசிகர்களை அனுப்புறதுக்காக. எங்கே புதுக்கோட்டையா கும்பகோணமா தெரியல. பெரிய நடிகை, கவர்ச்சி நடிகை, ட்ராமா நடிகை, நாற்பது பெண்களை வைத்து குழு வச்சிருந்தாங்க. எம்ஆர் ராதா கூட இந்த ரத்த கண்ணீர் ட்ராமாவை அவங்க அவங்கள பார்த்துட்டு தான் அதை அவர் வந்து பண்ணாராம். பதினோரு வேஷங்க ஒருத்தர் கட்டினாராம். என்ன தசாவதாரம் அது நவராத்திரி. நான் எதுக்கு சொல்ல வரேன்னாங்க, அவங்க வந்து மதுரையில் இருந்து போனாங்க, ஒரு குடிசையில் இருந்து போனாங்க. பெரிய தர்மகர்த்தா பாலாவோ ஏதோ சம்திங் கூகுளில் போய் கேளுங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி வெள்ளக்காரன் அங்கே பிரச்சனை, அவங்க நாட்டு சண்டை, அதில் அவங்க பிரிட்டிஷ்காரன் தோற்று போட்டான், காசு இல்லை, எல்லாரையும் ராத்திரி ராத்திரியாக கூப்பிட்டு என்னடா சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்து விட்டான். இவங்க எல்லாக்காரன் வந்து அந்த காலத்துலேயே வாழ்ந்தவங்க தானேங்க. எம்ஜிஆர், சிவாஜி, சிவாஜி எல்லாம் பணக்காரங்களாக தானே இருந்தாங்க. அந்த பெரிய அடிமை பண்ணிட்டான். எப்படியாவது அவங்கள அமிச்சிட்டா நம்ம இங்கே நல்லா ஆட்டையை போடலாமேன்றது தான் இவங்க கதை. தினத்தந்தி நாளிதழே இது உங்களுக்கு உண்டான பதிவு, சரிங்களா? பெண் சாமியார் அன்னபூரணி உதவியாளரை மணந்தார். ரைட்டா? ஓகே. இது என்ன ஊருங்க? மூணாவது திருமணமாங்க. ஆ பெண் சாமியார் அன்னபூரணி உதவியாளரை மணந்தாராங்க. சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலுங்க. இதோ பாருங்க. ஆ இதோ பார்த்தீங்களா? ஆ அதான் பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துங்க ஒரு தடவை. சாமியாராமா ஆ பண்ணிட்டோம். எவ்வளோ கல்யாணம் வேணும் சாமியாருங்க பண்ணாத கல்யாணமா? ஆ ஆனா என்ன பெண்ணா என்ன, ஆனா என்ன பெண் என்ன, காட்டுங்களா காட்டிக்கிட்டே இருக்கிறா. எவ்வளோ எப்பா ஓ முதல் கொண்டு மகரிஷி முதல் கொண்டு எவ்வளோ ஆசிரமம், எவ்வளோ கல்யாணம், எவ்வளோ திருமணம், டைவர்ஸ் வாங்கினீங்களா? எப்போ சட்டம் சொல்லுதுப்பா, நான் சொல்லலை. சரி, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் போடாதீங்க. எல்லாம் ஃபோர் பி மூமெண்ட்டு நடந்துன்னுக்குது இங்கே. கல்யாணம் வேணாம், திருமணம் வேணாம், புள்ளைக்குட்டி வேணாம், எதுவும் வேணாம். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் போட்டு சின்ன பிள்ளைங்க மனசை கெடுக்காதீங்க. புதுடெல்லி, நவம்பர் இருபத்தி ஒம்பது. தமிழகத்தில் புதிய ஸ்மார்ட் சிட்டி இல்லை, மத்திய அரசு பதில். தமிழ் நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, சேலம், வேலூர் உள்பட பதினோரு நகரங்களில் ரூபாய் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி செலவில் அறிவிக்கப்பட்ட ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் பணிகள் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நிறைவடைந்து உள்ளன. எஞ்சிய பணிகள் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் முடிவடையும். ஆனால் புதிய ஸ்மார்ட் சிட்டிக்கு வாய்ப்பு இல்லை என மத்திய அரசு தெரிவித்து உள்ளது. மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர் டாக்டர் கனிமொழி சோமுவின் கேள்விக்கு மத்திய நகர்ப்புற விவகாரங்கள் துறை இணை மந்திரி தோகன் சாகு இந்த பதிலை தெரிவித்து உள்ளார்.
மதுராந்தகம் ரஜினிகாந்த் திரையுலக சூப்பர் ஸ்டார், நான் அரசியல் சூப்பர் ஸ்டார். சீமான் ஆவேச பேச்சு. வா, சூப்பர், நல்லா இருக்கேன். ஆ அது சார், ரெண்டு சூப்பர் ஸ்டார்கிட்டையும் நான் முட்டாள், எனக்கு சரியாக தேடாது, புரியாது. உங்கள் மகளுக்கெல்லாம் புரிஞ்சிடும், உங்கள் தொண்டை எல்லாம் வந்து இதோ இதோ அரசியல் அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு சார். நான் முட்டாள் சார், எனக்கு புரியாது சார். சார், இந்த திரையுலக சூப்பர் ஸ்டார் நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள் இருக்குது உலகத்தில். அவங்க ஃபுல்லாக எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நாள்லேயும் அரசியல் இருக்குது. ஆனால் ஒரு சில நாளில் சினிமா துறை இல்லை. எல்லாத்துக்குமே நீங்கள் ரெண்டு பேர் தான் சூப்பர் ஸ்டாரா? ஆ, நீங்கள் ரெண்டு பேர் தான் சூப்பர் ஸ்டாரா? வேற உலகத்தில் ஸ்டாரே இல்லை போட்டுக்குது. ஓ, ஸ்டார் இல்லை, கரெக்ட். சரி சார், நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார், புரிஞ்சுக்கிட்டேன் சார். நீங்கள் தான் சார் சூப்பர் ஸ்டார், நீங்கள் தான் உலகத்தில். ஆமாம், ட்ரம்ப்லாம் கூட சூப்பர் ஸ்டார் கிடையாது சார். ஆமாம் சார். சரி, நம்ம எல்லாரும் இறந்து போவதற்கு தான் பிறந்திருக்கிறோம். எங்கேயோ புதுக்கோட்டையோ ஏதோ ஒரு ஊர், அதாவது மெய் வழிச்சாலையோ ஏதோ மரணம் இல்லாத ஒரு வாழ்வா என்னமோ. சரி, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்று நாள் எப்படி இந்த உலகத்தில் பிறந்த தெரிய தெரியாத கோடிக்கணக்கான பேர் இருக்கான். ராசின்னு என்ன என்ன ஏது தெரியாதவன் லட்சம் லட்சாதி லட்சம் கோடி பேர்லாம் இருக்கான். செத்தான் போனால் வந்தான் நாளைக்கும் பிறப்பான். எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒருத்தவனுக்கு எல்லாம் தெரிந்த நிலை, ஒருத்தவனுக்கு ஒன்றுமே தெரியாத நிலை, ஒருத்தவனுக்கு என்னைக்கு சாவ போருன்றது கூட தெரிந்த நிலை. என்ன மாதிரி நான் என்னைக்கு சாவேன், எத்தனாம் தேதி சாவேன், என்ன டைமுக்கு சாவேன் முதல் கூட எனக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த ராசி மயிர் மண்ணாங்கட்டி மேசம் கீசம் கன்னி பூசம் கீசம் மயிர் மண்ணா எல்லாத்தையும் விட்டுடுப்பா. இன்னைக்கு கோ ஸோ இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னமோ அது செய். பீப்பிள்ஸ், அட என்னையா இந்த கிழப்பைய தொல்லை தாங்க முடியல காலங்காத்தால நீ நினைக்கலாம். ஆ, அட பிளாக் பண்ணிட்டு போக வேண்டியது தானேயா? ஆ, ஒரு ஒரு அமுக்க அமுக்குனீங்கன்னாக்கா சப்ஸ்கிரிப்ஷனில் வந்து அதை க்ளோஸ் பண்ணாமே. அப்போ நான் உன்னை முட்டாளுன்னு சொல்கிறது கரெக்டு தானே? ஆ, அறிவுக்கிட்ட முட்டாள், உலகத்தில் எல்லாம் முட்டாப்ப. ஏன்னா பிடிக்கலன்னா அதை அதை ஸ்டாப் பண்ணிட்டு போடா, பிளாக் பண்ணுடா. இதை கருமத்தை விடு. ஆ, இதை இதை தெரிஞ்சுக்க. இதே பார், ஆ, உங்களை சிந்திக்க வைக்கிற புத்தகங்களே உங்களுக்கு பயன்படும், ரைட்டா? அதுக்கப்புறம் பாரு, உண்பது மணி நல்லா கொட்டிக்க, தப்பையை வளர்த்திக்க. ஆனால் ஜீரணிப்பது இதயத்தின் செயல், ஜீரணிக்கணும். நல்ல விஷயங்களை செய்டா, தானா நீ நல்லா இருப்ப. சாவப்படுற நாய் தானே நீ, அப்புறம் என்ன மயிருக்கு சம்பாரிச்சு வைக்கிற? ஆ, சந்தோஷத்தை தேடு. See the eye of the master as More than both his hands. உழவன் பார்க்க உழவன் பார்க்காத வேலை ஒரு முழம் கட்டை தான். சரியா? ரைடா? Okay. The face is the index of என்னது மைண்ட். ம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆமாம். The family that prays together stays together. ஒன்றாக வழிபடும் குடும்பம் ஒரு நாளும் புரியாது. Okay. The father has saint, the son is the devil. A father is saint, the son is devil. தந்தை சாது, மகன் போக்குரி. The father's virtue is the child's best inheritance. தந்தையின் நற்குணமே பிள்ளையின் சொத்து. The fault of the horse must not be laid on the back saddle. எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். The fear of the Lord is the beginning of knowledge. கடவுளுக்கு அஞ்சுவதே ஞானத்தின் ஞானம். ஞானத்தை தேடு.